அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும்.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்று பொது பலன்கள் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில நேர்மறை மாற்றங்கள் காணப்படும். உங்களுடைய செயல்திறன் மேம்படும். பணியில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். உங்க குடும்ப நலனுக்காக உங்களுடைய பணம் செலவு செய்வீங்க. வீட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமை வளர்ச்சிகரமாக இருக்கு. நீங்கள் பணத்தை சுப காரியங்களுக்கு பயன்படுத்துவீங்க. இன்று சிறந்த ஆரோக்கியத்தின் காரணமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை பொறுமையுடன் கவனமாக கையாள வேண்டும். பிரார்த்தனை மற்றும் இறை மந்திரங்கள் மூலம் நன்மை விளைவதை காண்பிக்கக்கூடிய நாள். இன்று பணியிடத்துல உற்சாகமான நிலை காணப்படாது. பணிகள் கடுமையாக இருக்கும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. குடும்பத்துல மோதல்களை தடுக்க கவனமுடன் நீங்க தொடர்பு கொள்ள வேண்டும். உறவு முறையில அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய நாள். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில இருக்கு. பதட்டம் காணப்படும். தோல் மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு புத்துணர்வு பெறுவீங்க. இதன் மூலம் உங்கள் தொடர்புகள் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. பணியில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சாதகமான பலன்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கு. நீங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. காதல் வயப்பட்ட நிலையில இருப்பீங்க. இந்த மனநிலையை நன்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்வீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பை கொண்டு உங்களுடைய தேவைகளை நீங்க நிறைவேற்றுவீங்க. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சியும் திருப்தியும் காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். மனம் திறந்து அந்த வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். பணியில் உங்களுக்கு பதட்டம் காணப்படும். விளைவுகள் உங்களுக்கு திருப்தி அளிக்காது. குடும்பத்தில் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிறிது அனுசரித்து போவதன் மூலம் அமைதியும் சிறத்தன்மையும் காணப்படும். நிதி ஏற்றத்தாழ்வுகள் உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். தொடை மற்றும் கால்வலி ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சில மாறுதல்கள் ஏற்படக்கூடிய நாள். பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். உங்களுடைய மனதில் பணி மாற்றம் குறித்த எண்ணங்கள் எழும். பயணங்கள் அவசியமாக காணப்படும். இதனால் பதட்டம் ஏற்படும். அனுசரித்து போவதன் மூலம் உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. இன்று அதிக செலவுகளை நீங்க சந்திக்க நேரிடலாம். தொடை மற்றும் கால்களில் வலி ஏற்படலாம். உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று சிறந்த பலன்கள் விளையக்கூடிய நாள். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் உங்களுடைய வளர்ச்சியும் உங்கள் வாழ்க்கையில நன்மையும் விளையும். பணியில் வெற்றி வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் திருப்தியும் நிலவக்கூடிய நாள். உங்க குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு செல்வீங்க. நிதி வளர்ச்சி அபாரகரமாக இருக்கு. நிதியில ஸ்திரத்தன்மை காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்று மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாக காணக்கூடிய நாள். ஆன்மீக ஈடுபாடு நன்மை அளிக்கும் வகையில் இருக்கு. பணியிடத்துல சிறப்பான பலன்கள் கிடைக்காது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக நீங்க கையாள வேண்டும். இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்காது. உரையாடலை தொடங்கும் முன் நன்கு யோசிக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தாருக்காக நீங்கள் அதிகம் பணம் செலவு செய்வீங்க.
நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய பொறுப்புகள் காரணமாக நிதியில செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக இசை கேட்பதன் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகளை கையாளும் பொழுது கவனக்குறைவு ஏற்படும். சக பணியாளர்களுடன் மோதுவதை தவிர்க்க வேண்டும். உறவை பொறுத்த விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்கள் உடன் பிறந்தாருடன் கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுடைய தாய்க்கு உடல்நல குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவரின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அமைதியாக இருக்க கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய நாள். உங்களுடைய அன்றாட பணிகளை நீங்கள் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கும் என்றாலுமே பணிகளை விரைந்து நீங்கள் முடிப்பீங்க. குடும்ப வளர்ச்சிக்காக இன்று உகந்த நாள் அல்ல. அனுசரித்து போவதன் மூலம் உங்களுடைய நல்லிணக்கம் காணப்படும்.
பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. குடும்ப பொறுப்புகள் காரணமாக கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கண் எரிச்சல் அல்லது பல்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமான மாறுதல்களை காண்பிக்கக்கூடிய நாள். இனிமையான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய நம்பிக்கை மற்றும் தரம் உயரக்கூடிய நாளாக சொல்லப்படுது. உறவினர்களின் வருகை உங்களுக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில் இருக்கு. நீங்கள் அவருடன் தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. நிதியின் சிறத்தன்மைக்கு இன்றைய தினத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இன்று நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு நீங்க மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். பணி மாற்றம் மற்றும் இடமாற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் தற்போதைய பணியில் உங்களுக்கு திருப்தி காணப்படாது. உங்க துணையிடத்துல உற்சாகமான நிலை அல்லது மகிழ்ச்சியான நிலை காணப்படாது. நீங்கள் முடிவுகள் எடுப்பதை கடினமாக உணர்வீங்க. நிதி நிலைமை எதிர்பார்த்த அளவிற்கு காணப்படாது. பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப நாளாக சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நாளைய தினம் ஆவணி ஒன்று பிறக்க இருப்பதால் ஆவணி மாதம் விநாயகர் வழிபாட்டிற்கு உரிய மாதமாக சொல்லப்படுது. இந்த ஆவணி மாதத்தில் நாம் ஈசனுக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்க சக்தி தேவி தொண்டையை பற்றி கொண்டு அவரை நீலகண்டன் என்றாக்கியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அவர் உடல் உஷ்ணத்தால் மாறிவிடக்கூடாது இருக்க தேவர்கள் அவருக்கு கங்கையால் அபிஷேகம் செய்து தலையிலேயே கங்கை மற்றும் சந்திரனை அமர வைத்து குளிர்ச்சியை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய ஆவணி மாதம் சிரசவன துவாதசி நாளாக சொல்லப்படுது. சிரசவன தீபம் என்று போற்றப்படும் ஆவணி திருவோண நட்சத்திரத்தில் ஏற்படும் இந்த தீபம் வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய அற்புத வழிபாடு என்று சொல்லப்படுது. மிக அற்புதமான இந்த ஆவணி மாதத்துல ஆவணி மூலம், ஆவணி ஞாயிறு, ஆவணி நவிட்டம் என பல வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்து தீர்வு காண இந்த ஆவணி அவிட்டத்தில் விரதம் இருந்து வழிபட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமைகளில் விரதம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. இப்படி ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்களில் விரதம் இருந்து வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.